இந்த மனிதர் இப்படி கேட்கிறார், சுவாமி, நிர்வாணம் அடைவது என்றால் என்ன? அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை இவர் கேட்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், நிர்வாணம் என்றால் ஆசை, கோபம், மாயை. இந்த ஆசை, கோபம், மாயிலிருந்து மீள்வதுதான் நிர்வாணம். விடுதலை அடைந்தது அடைவதுதான் நிர்வாணம். அப்போது இந்த ஆசை, கோபம், மாயை என்கிற தீ மனதில் எந்நேரம் எரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த எரிந்து கொண்டிருக்கும் தீயில்தான் இந்த மனிதர்கள் அத்தனை பேரும் இருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் இந்த ஆசை, கோபம், மாயை என்கிற தீயில்தான் எந்நேரமும் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது இந்த தீ முற்று முழுதாக அணைந்த சுபாவம்தான் நிர்வாணம். இந்த தீயிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்த சுபாவம்தான் நிர்வாணம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அப்போ அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்போ இந்த நிர்வாணம் அடைவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த தீயிலிருந்து, மனதில் எரிந்து கொண்டிருக்கு எரிந்து கொண்டிருக்கிற தீயிலிருந்து விடுதலை பெற, இந்த தீயை அணைப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அப்போது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தீயிலிருந்து விடுதலை அடைய நாங்கள் சத்தியம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் உண்மை என்னன்னு தெரியாதனால்தான் நாங்கள் தீயில் வெந்து கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த தீயிலிருந்து விடுதலை பெற நாங்கள் உண்மையை புரிந்து உண்மையை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். சத்திய தர்மத்தில் தான் அது இருக்கிறது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார், சத்திய தர்மத்தில் தான் அது இருக்கிறது, உண்மையை புரிந்து கொள்வது என்பது. அப்போ அதை கேட்கணும். முதலில் சத்தியத்தை கேட்பவர் தர்ம போதனைகளை கேட்கணும். அதில் சத்தியத்தை அவருக்கு கேட்கக்கூடியதாக இருக்கும். அப்போ கேட்கும் சத்தியத்தை அவர் நடைமுறையில் கையாளணும். அன்றாட வாழ்க்கையில் அவர் நடைமுறையில் இதை கையாண்டு பார்க்கும்போது அப்போது அவர் இவை அனைத்தும் மாயை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்வார். அப்போ இந்த உணர்வுக்குள் விழித்து கொண்டபோது வெளியிலும் கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு நாக்குக்கு உணர் உடம்புக்கு உணர்வது வெளியில் இல்லை, அது மனதில் தான் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் மட்டுமே. நாங்கள் இன்றைக்கு கதைப்பது அத்தனையும், வார்த்தைகள் அத்தனையும் எண்ணங்களே. அப்போ எண்ணங்கள் எல்லாமே மனதில் தான் இருக்கிறது, அது வெளியில் அல்ல. அப்போது முதலில் இந்த சத்தியத்தை கேட்டு புரிந்து கொண்டவர் வெளியிலிருந்து விடுதலை அடைகிறார். பிறகு மனதிலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். அப்போது மனதின் எண்ணங் எண்ணங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ இந்த எண்ணங்களிலிருந்து மனதிலிருந்து மீண்ட சுபாவம்தான், மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம்தான் நிர்வாணம். இதுதான் நிர்வாணம். அப்போது அங்கே ஆசை, கோபம், மாயை என்பது அவருக்கு